Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi vlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட டே 27, 27வது நாள். ஆஸ் யூஷுவல் ஒரு 3:30 அந்த மாதிரி டைம்லேயே எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு தண்ணி காய வச்சுட்டு நான் வந்து வாசலில் கோலம் போட வந்துட்டேன். கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ப்ரெசன்டபுளாக ரெடி ஆகிட்ருக்கோம். குளிச்சுட்டு வந்துட்டு இன்றைக்கி பிளாக் சாரினால் பிளாக் கலரில் இயரிங் இதெல்லாம் வந்து செலக்ட் பண்ணி நான் போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி என்னமோ கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தேன். ஸோ அப்படியே ஹாப்பி மூடில் தான் வீடியோஸ் எடுத்துகிட்ருக்கேன். அண்ட் ஊருக்கு கிளம்புவோங்க, ஒரு 2-3 டேஸில் நம்ம ஊருக்கு கிளம்பிடுவோம். ஸோ இங்கேயே டேராக போட்டாச்சு. சரி ஊருக்கு போய் நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்ட்டு கிளம்ப வேண்டியதான். இப்போ வந்து ஒரு 5 o'clock போல் கரெக்டாக வந்து வாசல்லேருந்து நம்ம விளக்கேற்ற ஆரம்பிச்சிட்டோம். இந்த பிரம்ம தீபம் வந்து உண்மையிலேயே வந்து லைஃப்பில் ஒரு மிராக்கிளை தாங்க கொண்டு வந்துச்சு. ஸோ அதனால தான் வந்து எனக்கு ஒரு நம்பிக்கையே வந்துச்சு. நான் கடவுள் மேலே அதிக நம்பிக்கையெல்லாம் இருக்காது எனக்கு பெருசாக. நான் இந்த மாதிரி பூஜை ரூமில் வந்து ஒரு பத்தி பொருத்தி சாமி கும்பிட்றதே அதிசயம் கல்யாணத்துக்கு முன்னாடிலாம். எப்போவாது தான் அந்த சாய்பாபா எப்போ என் லைஃப்பில் வந்தாரோ அதுக்கப்புறம் தான் நான் வந்து தேர்ஸ்டே போல் கோவில் போகிறது அந்த மாதிரி கூட இருந்தேன். அதுக்கப்புறம் கல்யாணம் அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் நல்ல மாப்பிள்ளை வரணும்னு சொல்லி கோயிலுக்கு கோயிலாக கூப்பிட்டு போனாங்க. பட் அப்போ கூட நான் வந்து பெருசாக வந்து மனமுருகி இந்த லெவலுக்கு நான் வந்து கடவுளை நம்பி அந்த மாதிரிலாம் கும்பிட்டதே இல்லைங்க. ப்ராமிஸாக என் லைஃப்பில் உண்மையாகவே நான் அந்த மிராக்களை பார்த்துட்டேன் அப்படின்னும் போது தான் நான் இந்த அளவுக்கு நம்பிக்கை வந்து நான் வந்து பூஜைகளை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அதனால தான் நான் தொடர்ந்து பூஜைகளை வந்து பண்ணிகிட்ருக்கேன். இனி வந்து எப்போவுமே வந்து இந்த பூஜை பண்ணுறதை வந்து நான் ஸ்டாப் பண்ண மாட்டேன். எத்தனை பேர் கிண்டல் பண்ணட்டும், கேலி பண்ணட்டும், என்ன சாமியார் ஆயிட்டியா அப்படிலாம் கிண்டல் பண்ணட்டும். பட் அவங்களோட லைஃப் ஸ்டைல் வேறு, என்னுடைய லைஃப் ஸ்டைல் வேறு. என் லைஃப் ஸ்டைல் நான் இப்படி தான் அப்படின்றத நான் க்ரியேட் பண்ணிக்கிட்டேன். நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப். என்னுடைய ஹவுஸ் ஹோல்டு ஒர்க்காக இருக்கட்டும், என்னோடய இன்னர் பீஸ்க்காக நான் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ யார் இதை கிண்டல் பண்ணாலும் நான் வந்து இதை கேர் பண்ணிக்க போகிறது கிடையாது. ஸோ இது ரெகுலராக நான் பண்ணிட்டு தான் இருக்க போகிறேன். ஸோ என்ன மாதிரி உங்களுக்கும் இந்த மாதிரி பூஜைகள்லாம் பண்ணணும் அப்படின்னு விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக அதை தொடர்ந்து பண்ணுங்கள். யாருக்காகவும் விடாதீங்க. நம்ம எவ்வளோ டேலண்டடாக இருந்தாலும், நமக்கு எவ்வளவோ வந்து விஷயங்கள் நம்மக்கிட்ட இருந்தாலுமே கடவுளுடைய ஆசீர்வாதம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் இந்த வேர்ல்டில் சர்வை பண்ண முடியாது. ஹாப்பியான லைஃப்பை லீட் பண்ணி கொண்டு போக முடியாது. ஸோ கடவுளுடைய ஆசீர்வாதம் எப்போதுமே நமக்கு இருக்கணும். ஸோ கடவுளை வந்து வீட்டில் எப்போவுமே வழிபடுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஹிந்துவாக இருக்கட்டும், கிறிஸ்டியனாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், அவங்கவுங்க கடவுளை வந்து வழிபடுங்க, நம்புங்க. கண்டிப்பாக வந்து நல்லதாக நடக்கும். ஸோ எண்ணம் போல் வாழ்க்கை. நீங்கள் எப்போவுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள், எல்லா விஷயங்களும் பாசிட்டிவாகவே அமையும். இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே பாசிட்டிவ் வைப்ஸ் நான் வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ எப்போவுமே நெகட்டிவான விஷயங்கள் நம்ம சேனலில் அப்டேட் பண்ண மாட்டேன். என் லைஃப்லேயே இப்போ ஏதாவது ப்ராப்ளம்ஸ்னாலும் நான் அதை வந்து ஷேர் பண்ணிக்க மாட்டேன். என்னுடைய பாசிட்டிவ் சைடு மட்டும்தான் இந்த சேனலில் நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா பார்க்குறவங்க எல்லாருமே என்னை பார்த்து மோட்டிவேட் ஆகணுமே தவிர அவங்களும் லோவாகக்கூடாது அப்படின்ற எண்ணம் எனக்கு இருக்குது. ஸோ எப்போவுமே திங்க் பாசிட்டிவ். எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருங்க. வீடியோ பார்க்குற எல்லாருமே எந்த கவலையும் இல்லாமல் ஹாப்பியாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க.